இதில் வராங்க.
ஆமாம், அவன் எதுக்கு அங்கே போய்
இது ஆரோக்கியநாதபுரம்.
நாதபுரம். ஆமாம்,
இந்த நகருக்கு பேர் என்ன?
நைட்டு போட்டு
Srinivasan Nagar B colony.
Srinivasa Nagar B colony Jio டேக்கில்
அருமையாக,
ஓடுனா டப்பு டப்புன்னு
வரும்ல?
ஆமாம், அருமையான ஏரியா.
அடிக்க ஆரம்பிச்சு.
ஆ, நல்ல ஏரியாண்ணா சார்.
ஆமாம், இங்கே நிறைய தடவை வந்திருக்கேன். இந்த
நைட்டு வந்து
ஆ,
லேஅவுட்டு வந்து
நைட்டு பிடிக்கும், ஒன்றுமே பிடிக்காது.
83ல் போட்டது சார்.
நைட்டு மட்டும் அடிச்சு
ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்டது, எனக்கு தெரியும்.
கரெக்டாக
மஞ்சள் வந்து
ஆமாம், நான் இங்கே பல தடவை இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சொல்கிறேன், 41 வருஷம் சீனிவாசன் பிள்ளைன்னு. ஆ
தண்ணி வந்தால் மேலே வரும்.
ம்
எல்லா கிலோமீட்டர் கிலோமீட்டர் அடிக்கும்.
இதில் ஒரே ஒரு இடம் மட்டும் நிலத்தடி ஆறு மாதிரி போகக்கூடிய இடம் இருக்குது. நம்ம ஆட்சி மடம் இருக்கு இல்லையா, ஆட்சி மடம் அந்த இடுகாடு அதில் இருந்து எங்கள் வாட்டர் போர்டு போர் போட்டிருப்பேன்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ கரெக்டு.
வாட்சிங்
ஓஹோ.
கிழக்கு மேற்க போகும். 150 அடிகளை போர் போட முடியாது, அந்த அளவுக்கு தண்ணி.
ம் ம் கொஞ்சம்
அந்த சரம் இங்கே வராது. இங்கே வர்ற ஈல்டு ஃபுல்லாக 30 to 50 அடிக்குள்ளே வர்ற தண்ணி தான்.
கொஞ்சம். ஓஹோ.
அதுக்குள்ளே வரணும்,
ஸ்டார்ட் ஆகல சார்.
கொஞ்சம்.
இல்லைன்னா கீழே ஃபுல்லாக கோரி.
கிடையாது, செல்ஃப் கிடையாது.
ஓ
அந்த மாதிரி மிக கடுமையான பாறை.
ஓஹோ, பாறை.
நம்ம ஆமாம், இது வந்து
ஆனால் வீடு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஒன்றும் கிடையாது.
ஆமாம், வீடு ஸ்ட்ராங்காக இருக்கும், அசையாது.
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த நிலத்தடி நீர் வளம் மட்டும் குறைவு, கொஞ்சம் சப்ப தண்ணியாக இருக்கும்.
ஓஹோ.
இந்த ஏரியானுடைய தன்மை தான். இப்போ கிழக்கு இது நமக்கு பாறை அமைப்பு கிழக்கு மேற்க தான். அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ண போகிறோம்.
வடக்கு
வந்து பாருங்க, தெரிஞ்சு வாங்க.
அதுக்கு தென்பக்கம் ஒரு ஆவாரம் மூடு இருக்குது. நமக்கு தென்பக்கம் ஒரு பெரிய ஆவாரம் மூடு, 2 மூடு.
ஸோ நம்ம இடம் லென்த்து 33.4 34.5 இருக்கிறதுனால நம்ம 41 மீட்டர் வரைக்கும் வச்சுட்டேன்.
34.5. ஓ, 7 மீட்டர் அதிகமாக வச்சுட்டீங்க. 20 அடி.
அதிகமாக வச்சுட்டேன்.
ஆ,
நமக்கு எப்படியும் குறைஞ்சது நம்ம இடம் ஃபுல்லாக கவர் ஆயிரும்.
கவர் ஆகிடும். ஆ, அதுக்கு தான்.
ஒரு 5 மீட்டர் வரைக்கும் கட் ஆகும்.
சரி, மீதி கவர்.
41 5 கழிச்சாலும் 36 மீட்டர் வரைக்கும் நம்ம ரிப்போர்ட் வந்துடும்.
36. சரி சரி.
இப்போ வடக்கு தெற்க நம்ம ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆமாம்.
125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறோம். ஏன்னா மினிமம் 125 மீட்டர் தான் பார்க்க முடியும். மேக்ஸிமம் 1000 மீட்டர் ஸ்கேன் பண்ணலாம்.
ஓஹோ, 1000 மீட்டர்.
ஆமாம், அது தேவையில்லை நமக்கு. இங்கே தண்ணி வர்றது உள்ள 50 அடிக்குள்ளே வர்ற தண்ணி தான், கீழே போய் வராது.
ஆ ஆ வர தனி.
கீழே ஃபுல்லாக பாறை.
ஓஹோ,
அதனால் அடுத்த ஸ்கேன் இதோட ஆழமாக பார்க்கணுமா வேண்டாமாங்கிறத சொல்லிடுங்க. ஏன்னா ஆமாம், இப்போ 125 மீட்டர்னால் எவ்வளோ அடின்னு பாருங்கள்.
சொல்லிடுறேன். சரி.
3.28 பெருக்கிக்காங்க.
165, 165, 3 365, 400 வந்துடுமே.
120. ஆமாம், போதுமா?
400 அடி.
300 அடி 450 அடினா பரவாயில்ல.
ஆமாம், பரவாயில்ல, போதும்.
450 அடினாலும் பரவாயில்ல சார்.
ம்.
ஹலோ,
ஸ்கேன் ஆரம்பமாயிட்டு அடுத்த ஸ்கேன் வரும்போது டெப்த்து கூட்டணும்னா கூட்ட சொல்லிடுங்க.
பேசிகிட்ருக்காங்க, ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் என்ன?
இது ஃபஸ்ட்டு ஸ்கேன்.
ஓகே.
கிழக்கு புறம் முதல் ஸ்கேன் முடிஞ்சது.
ஆமாம்.
41 மீட்டர் லென்த்துக்கு ஸ்கேன் பண்ணதில் நமக்கு ஒரு 35 மீட்டர் வரைக்கும் ரிப்போர்ட் வந்திருக்கு.
ம் ம்
11.15 to 11.5க்குள்ளே ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு.
ஓ, ஆமாம், 11.15 to 11.
அது 80 மீட்டருக்கு உள்ள ஒரு பாயிண்ட் காட்டுது.
ஆ
ஆனால் இந்த ஏரியா பொறுத்தவரை அது 80 மீட்ரு கிடையாது.
ம் ம்
45 அடி 50 அடிக்குள்ளே வரக்கூடிய நீரோட்டம் தான்.
ஓஹோ.
ஒரு சுமாரான, மிக மிக சுமாரான ஒரு நீரோட்டம் இருக்குது.
ம்
அது அடையாளம் பண்ணியிருக்கோம். இப்போ மேல் ஓரம், நம்ம இடத்தினுடைய மேல் ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு.
ம் ம்
41 மீட்டர் லென்த்து.
ஆழம் வந்து இது 150 மீட்டர் ஆக்கியிருக்கு.
150.
முதல் ஸ்கேன் 125 மீட்ரு, இது 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
125. ஆமாம். ஓகே. இப்போ நம்ம அந்த ரிப்போர்ட்டில் ஹலோ.
இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. இதில் எதுவும் அடையாளம் வரலை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இது ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ரெண்டு இடம் ரொம்ப ரொம்ப சுமாரான இடம் அடையாளம். அதில் 6 இன்ச்சு இருக்க வச்சு போர்வெல் போடும்போது 45-50 அடிக்குள்ளே ஒரு ஈரப்பசை வந்தாலே, ஈரப்பசை அல்லது ஈரப்பதம் வந்தாலே பெரிய விஷயம், பெரிய வெற்றி. இந்த ஏரியாவை பொறுத்தவரை, இந்த ஆரோக்கியநாதபுரம் ஏரியாவை பொறுத்தவரை 20 அடி தான் மேக்ஸிமம் பைப்பு. அது 10 அடியோடு நிப்பாட்டுறதுனாலும் ரொம்ப நல்லது தான். ஏன்னா கீழே அவ்வளோ கடுமையான கடின பாறை இங்கே இந்த ஏரியாவில் இருக்குது. மேலே சீப்பேஜ் வாட்டர் நல்லா கிடைக்கும். 40 அடி 60 அடின்னு கேசிங் பைப்பு கண்டிப்பாக இறக்கிடக்கூடாது. கசிவு தண்ணி கூட கிடைக்க வாய்ப்பு இருக்காது. இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடத்துல கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது. இதில் எந்த அடையாளமும் இல்லை, எல்லாமே பாறை. மொத்தத்தில் இந்த இடம் வந்து ஆழமாக போர்வெல் போட தகுதியற்ற இடம். வீட்டுக்கு தேவையான தண்ணி பெற சீப்பேஜ் வாட்டர் முக்கியம், கசிவு தண்ணீர்.